அனுபவி ராஜா அனுபவி என்கின்ற படத்திலே அவரும் நானும் சேர்ந்து பணிபுரிந்தோம். அதில் முத்துக்குளிக்க வாரிகளா என்று ஒரு பாட்டு, உங்கள் கைதட்டலே அதற்கு கட்டியம் கூறுகிறது. அதனால் அந்த முத்துக்குளிக்க வாரிகளா என்று போட்டு போட்ட பாட்டு எந்த அளவுக்கு பாப்புலர் ஆகி இன்றைக்கும் இன்றைக்கு போடப்படுகின்ற பாடல்கள் எல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து பழசாக போய்விடணும். யாரும் அதை பற்றி கேரே பண்ணுறதில்லை, யாரும் கேர் பண்ணுறதில்லை. ஆனால் இன்னும் அந்த முத்துக்குளிக்க வாரிகளாக போட்டால் பத்து பேர் வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாடல். இன்னும் சொன்னால் அந்த இந்திய ஆக்டர் வந்து மஹ்மூத் வந்து அந்த பாட்டை கேட்டிருக்காரு. அது என்னுடைய படத்தினுடைய பாட்டுங்கிறதுனால அந்த படத்தை பார்த்துருக்காரு. படத்தை பார்த்துட்டு அது அந்த டியூன் யா யார் போட்டதுன்னா MSV போட்டார். அந்த அதே டியூனில் அப்படியே அவர் ஹிந்தியில் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த பெட்டில் ஹிந்தியில் அப்படியே போ முத்துக்குளிக்க வாரிகளானே பல்லவி.
अय्योड़ा अय्यो अय्यो Muthukodi Kawadi Hada.
அம்மோ Muthukodi Kawadi Hada.
अय्यो रे प्यार में जो ना करना चाहा वो भी मुझे करना पड़ा।
ஐயோ ஐயோ Muthukodi Kawadi Hada.
अम्मा Muthukodi Kawadi Hada.
Tamil Tamil வார்த்தையே பல்லவியாக வைத்து மஹ்மூத் அவர்கள் போட்டார்கள். அப்படின்னால் இவருடைய சிறப்புக்கு வேற என்ன வேண்டும் உங்களுக்கு?